வணக்கங்க. மாப்பிள்ளை கதிர் இருக்காரா?
இல்லை, வெளில போயிருக்கான்.
ரொம்ப நல்லதா போச்சு. நம்ம விளையாட்டை ஆரம்பிக்க வேண்டியதுதான். ம், கொளுத்தி போடுவோம், வெடிக்கிற அளவுக்கு வெடிக்கட்டும். நான் மாப்பிள்ளை கிட்ட பேசிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்.
அவன் இல்லை, எப்போ வருவான்னு தெரியாது. என்ன விஷயம் சொல்லுங்க.
எங்கள் வீட்டு பொண்ணு தேவி விஷயமா தாங்க பேச வந்திருக்கேன். பின்ன என்னங்க உங்கள் லெவலுக்கு நாங்கள் என்ன என் பிஸ்னஸை பற்றி அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண வந்திருப்பேன்? ஆ, மாப்பிள்ளை இல்லைன்னா பரவாயில்லைங்க, சம்பந்தி அம்மாவை கூப்பிடுங்க, நான் அவங்ககிட்ட பேசிட்டு போயிடுறேன். சரி, நானே கூப்பிட்றேன். சம்பந்தி அம்மா, சம்பந்தி அம்மா,
ம், யாருக்கு யார் சம்பந்தி? என்ன பேசணும்? எதுக்கா இங்க வந்தீங்க? கொலகார குடும்பத்தோட எங்களுக்கு சகவாசமே வேண்டாம். என் கோவத்தை கலராம இங்கிருந்து போயிடுங்க.
சம்பந்தி அம்மா, உங்கள் கோவத்தில் இருக்கிற நியாயம் எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் அதுக்காக தேவியம்மா பாவம், அவ எதுக்காக வாழ்க்கையிலே இவ்வளோ கஷ்டப்படணும்? ரோட்டில் நின்று பேச வேண்டான்னு பார்க்குறேன். உள்ளே உட்காந்து நமக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணால் இதுக்கு ஒரு சுமூகமான முடிவுக்கு வர முடியும்னு நினைக்கிறேன்.
நாங்க என்னைக்கா முடிவு பண்ணியாச்சு. உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க கிளம்புங்க.
என்ன சம்பந்தியம்மா அது? நான் நமக்குள்ளே பேசி இந்த பிரச்சனைக்கு சாதகமாக ஒரு முடிவு எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். இவரே இவ்வளோ கோவப்படுறாரு. ஆ, இவ்வளோ கோவம் நல்லதுக்கு இல்லைங்க. இதை பாருங்க, இப்போவும் சொல்கிறேன் நான், இந்த பிரச்சனையை எங்களால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். கோர்ட்டு கேஸுன்னு போனோம்னா எங்கள் ஃபேமிலிக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. உங்களுக்கு தான் மேலே மேலே பிரச்சனை, உங்கள் குடும்பத்துக்கு தான் அவமானம்.
என்னங்க மிரட்டி பாக்குறீங்களா? கோர்ட்டு போறா தாராளமா போங்க, அதையும் எங்கேயும் சொல்லிட்டு இருக்கீங்க.
இத பாருங்க, அதுக்கெல்லாம் பயந்த மனுஷங்க நாங்க இல்ல. எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போங்க, எங்க பக்கம் நியாயம் இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம்.
சம்பந்திம்மா, சத்தியமா நான் உங்களை மிரட்டல. நான் போய் உங்களை மிரட்ட முடியுமா? நீங்கள் யாரு? நீங்கள் மாப்பிள்ளையோடைய அம்மா, இவரு மாப்பிள்ளையோட மாமா.
நான் என்ன நினச்சேன்னா, இந்த வயசான காலத்தில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரக்கூடாதுன்ற ஆதங்கத்தில் அப்படி சொன்னேன். சரி சம்பந்திம்மா, நான் தெளிவாக உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் என் மேலே கோச்சிக்க கூடாது. உண்மை என்னன்னா, ஆக்சுவலாக மாப்பிள்ளை தான் வந்து தேவி கிட்ட நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்டிருக்காரு. அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளை சினிமா டைரக்டர் ஆச்சா, அது பணம் எடுக்க அவருக்கு பணம் தேவைப்பட்டிருக்கு போல் இருக்கு. அதனால எங்கள் பொண்ணு தேவிமா கிட்ட வந்து நீ ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தேன்னா நான் உன்னை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு வேற சொல்லியிருக்காரு. இதில் எங்கள் வீட்டு பொண்ணு தேவிமா எப்போ டைவர்ஸ் கேட்டாலும் நான் டைவர்ஸ் கொடுக்குறேன்னு வேற உங்கள் வீட்டு பொண்ணு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அவருக்கு ரெண்டு கோடி ரூபாய் பணம் வேணும். அதுக்காக எங்கள் வீட்டு பொண்ணுகிட்ட உனக்கு புருஷன் அடிக்கிறேன்னு ரெண்டு கோடி ரூபாய் கொண்டு வர சொல்லி அவளை ஏமாத்தி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்காரு. இதில் கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் நடந்திருக்குன்ற விஷயம் பொண்ணை பெத்த அப்பா அதான் என்ன அவருக்கே தெரியாது சம்மந்திம்மா. என்ன சம்மந்திம்மா அப்படி பார்க்குறீங்க? ஓகே, நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களே உங்கள் பிள்ளைய கூட்டி இதெல்லாம் உண்மைதானான்னு உங்கள் சந்தேகத்தை கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. கல்யாண விஷயத்துலேயே இவ்வளோ கிரிமினலாக யோசிச்சு உங்கள் புள்ள நடந்திருக்காருன்னா, இன்னும் ஒரு படி மேலே போய் எங்கள் பொண்ணை சொல்கிறதுக்கே எனக்கே கூச்சமாக இருக்குது. ஆசை வார்த்தைகள்லாம் சொல்லி மயக்கியிருக்காரு. அதோட ரிசல்ட்டு பாவம் எங்கள் தெய்வமா இப்போ கர்ப்பமாக வேற இருக்கா. இத்தோட விட்டுருந்தாலும் பரவாயில்லைங்க, மன்னிச்சிடலாம். விட்டாரா? என்ன பண்ணிருக்காரு மாப்பிள்ள? தேவி மனசை மாத்தி அவளை மயக்கி என் அண்ணங்கிட்ட சண்டை போட வச்சு ஐநூறு கோடி ரூபாய் சொத்தை அவர் பேருக்கு மாத்தி எழுத வச்சிருக்காரு மிஸ்டர் கதிர். இவ்வளவு கிரிமினல் வேலையும் பண்ணிட்டு இப்போ திடீர்னு எங்க வீட்டு பொண்ணு வேணாம், எங்க பொண்ணோட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்க. இங்க பாருங்க, இந்த பிரச்சனையை நமக்குள்ளேயே சுமூகமா பேசி தீர்த்துக்கிட்டா ரெண்டு ஃபேமிலிக்குமே நல்லது. இல்லைன்னு நீங்க வீம்பு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்.
நியாயம் பேசுறீங்களா, மிரட்டுறீங்களா? சரி, என் புள்ள ரெண்டு கோடி ரூபாய் பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டா. உங்க பொண்ணு எதுக்காக சம்மதிச்சா? ஏன் இவன் கூட குடும்பம் நடத்துனா? நாங்களும் நியாயம் கேட்போம். கோர்ட்டுக்கு தானே போவீங்க, தாராளமா போங்க. கோர்ட்டு கேஸெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பழக்கமான விஷயமாச்சே. என்ன பண்றீங்களோ பண்ணிக்கங்க, போங்க.
என்ன சம்பந்தியமா நீங்க? நான் உங்க மேல இருக்கிற ஒரு மரியாதையில பணிஞ்சு உங்ககிட்ட சமரசம் பேச வந்தா நீங்க இப்படி தூக்கி எறிஞ்சு பேசுறீங்களே. உண்மையை சொல்லணும்னா என் அண்ணனும் தேவியும் கோர்ட்டுக்கு போறதுன்னு டிசைடே பண்ணிட்டாங்க. நான் தான் உங்க மேல இறக்கப்பட்டு உங்க மேல இருக்கிற ஒரு மரியாதையில அவங்கள தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறேன். இப்ப நீங்க சொல்ல போற பதில தான் நாங்க கோர்ட்டுக்கு போக போறோமா இல்ல இந்த பிரச்சனையை நமக்குள்ளேயே பேசி தீர்த்துக்க போறோமான்றதே தெரியும்.
நாங்க தான் ஏற்கனவே எங்க முடிவை சொல்லிட்டோமே, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, போங்க.
ஏ ஏய் ஐயோ, எவ்வளவு சொன்னாலும் புரியாமே பேசிட்டு இருக்கீங்களே நீங்க. இங்க பாருங்க, இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைச்சா எங்களுக்கு இவ்வளவு நேரம் கூட ஆகாது, அவ்வளவுதான். இப்ப உங்ககிட்ட பேசின அத்தனை விஷயத்தையும் நான் கமிஷனர் கிட்ட ஒரு பேப்பர்ல கம்ப்ளைண்டா எழுதி கொடுத்தா நேரா வந்து உங்க புள்ள புடனையில கை வச்சு இழுத்து ஜெயிலுக்குள்ள தள்ளிடுவாங்க. அப்புறம் காலம் ஃபுல்லா மாப்பிள்ள ஜெயில உட்காந்து களி தின்ன வேண்டிதான். என்ன தள்ளிட்டுமா?
யோ, என்னையா பண்ணுவ நீ? நாங்க என்ன வேடிக்கை பார்த்து சும்மா இருப்போம்னு நினைச்சியா?
தம்பி, இவர்கிட்ட என்னடா பேச்சு? போங்க. உங்க அண்ணனால என்ன பண்ண முடியுமோ பண்ண சொல்லுங்க. தேவைன்னா என்னையும் என் புள்ளையும் என் புருஷனை கொலை பண்ண மாதிரி கொலை கூட பண்ண சொல்லுங்க. அதுதான் உங்களுக்கு கை வந்த கலையாச்சே. உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது. போங்க, போய் சொல்லுங்க.
ஐயோ, என்னங்க நீங்க ரெண்டு பேரும் இன்னும் சீரியஸ்னஸே புரிஞ்சுக்காம பேசுறீங்க. உங்க ஊர்லயே வந்து நாங்க நினைச்சதை செஞ்சோங்க நாங்க. இது எங்க ஊரு. என் அண்ணன் நினைச்சா இந்த ஊர்ல என்ன வேணா செய்ய முடியும். புரியும்படியாவே சொல்றேனே, உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள. அந்த புள்ள நல்ல ஹெல்த்தோட உயிரோட பத்திரமா இருக்கணுன்ற ஆசை உங்க ரெண்டு பேருக்குமே இல்லை.
இல்லைன்னா என்னையா பண்ணுவ? பண்ணு, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏ ஏ என்னையா நீ ஆன வயசு கொஞ்சம் கூட விவரமே தெரியாம சும்மா கூட கூட பேசிட்டே இருக்கிற நீ. எங்க வேல்யூ தெரிஞ்சு பேசு. நாங்க பிறவி பணக்காரங்கய்யா. எங்க கிட்ட மோதினீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாம போயிடுவீங்க. ஷோ, இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் தரேன். அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள யோசிச்சு நீங்க உங்க புள்ளைய அழைச்சிக்கிட்டு வந்து எங்க பொண்ணு தேவி கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்க புள்ள கதிரை எங்க பொண்ணு தேவி கூட குடும்பம் நடத்த சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்க அப்படியே வந்த வழியே ரிட்டர்ன் உங்க கிராமத்துக்கு போயிடுங்க.
இல்லைன்னா நான் வரமாட்டேன். பட் நான் என்ன பண்ணுவேன்றது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா யோசிக்குங்க. யோசிச்சு நான் ஆசைப்படுற மாதிரி ஒரு முடிவை சொல்லுங்க. அப்போ நான் வரேன் சம்பந்தியம்மா.
அண்ணா, இன்னொரு தடவை படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சா, படம் எப்போ ரிலீஸு, இந்த கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது ஊரெல்லாம் போஸ்ட் ஓட்டுவாங்க, பார்த்து தெரிஞ்சுங்க. வாடா, நானே ஆயிரத்தி டென்ஷன்ல இருக்கேன், தெரியாம கேள்வி மேலே கேள்வி கேட்டு உட்காந்துருக்கேன். என்னடா சிரிப்பு, என்னை பார்த்தா நக்கலா இருக்க உனக்கு?
சிரிக்காம என்ன மச்சான் பண்ண சொல்ற? உன் கதை என் கதையெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியுமா என்ன? இந்த பாரு, நமக்கு ஆயிரம் டென்ஷன் இருந்தாலும் கேள்வி கேட்கறவங்களுக்கு நம்ம பதில் சொல்லித்தான் ஆகணும். நாளைக்கு நீ ஜெயிச்சு பெரிய டைரக்டர் ஆயிட்டேன்னா எவனாவது கேள்வி கேட்கறவன்ட்ட கோவப்பட முடியாதுல்ல, அதுக்கு ப்ராக்டிஸ் ஆகிக்கணும்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
எங்கடா எனக்குள்ள இருந்த சினிமா ஆசை, லட்சியம், சாதிக்கணுங்கிற வெறி, இது எதுவுமே இப்ப என்கிட்ட இல்லை. எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. இப்ப எனக்குள்ள இருக்கிற நினைப்பு, நோக்கம், குறிக்கோள் எல்லாமே எப்படியாவது எங்க அம்மாவை குணப்படுத்தி அவங்க உயிரை காப்பாத்தணுங்கிறதுல மட்டும்தான் இருக்கு.
அப்போ தேவின்னு உனக்கு ஒரு மனைவி இருக்காங்கல்ல, அவங்கள பத்தின நினைப்பு உனக்கு இல்லவே இல்லையா? அவங்க வயித்துல உன் குழந்தை வளருதுல்ல, அதை பத்தின நினைப்பும் இல்லையா?
ஏண்டா நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா சும்மா தேவி தேவின்னுட்டு அவளை பத்தி பேசாம உன்னால இருக்க முடியாத.
டேய்
இங்க பாரு, என் மனசுல இருந்து அவளை மொத்தமா தூக்கி எறிஞ்சிட்டேன்.
ஏண்டா பொய் சொல்லி ஒன்னையே நீ ஏமாத்திக்கிற, என்கிட்ட கூடவா மறப்ப? இந்த பாரு, நீ இப்படியே வீம்பு பிடிச்சிட்டு இருந்த அப்புறம் தேவியை இழக்க வேண்டி வரும். அதுக்கப்புறம் நீ கதறி அழுதாலும் அவங்க உன்னை தேடி வரமாட்டாங்க. சப்போஸ் அப்படி ஒரு சுச்சுவேஷன் உனக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, சத்தியமா நான் உனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டேன், போடான்ட்டு போயிட்டே இருப்பேன்.
ப்ளீஸ் மச்சான், இரிட்டேட் பண்ணாத. டேய், என்னுடைய எண்ணம், சிந்தனை எல்லாமே எங்க அம்மாவை பத்தி மட்டும் தான்டா.
கதிரு கதிரு,
மாமா, மாமா, என்ன மாமா, என்னாச்சு மாமா, ஏன் இப்படி ஓடி வரீங்க, என்னாச்சு சொல்லுங்க.
ஏய் நம்ம வீட்டுல பிரச்சனைடா. அது சிதம்பரத்தோட தம்பி நடராசன் நம்ம வீட்டுக்கு வந்தாடா. எவ்வளவு திமிரா ஆணவமா என்கிட்டயும் அக்கா கிட்டையும் பேசுறான் தெரியுமா?
என்ன மாமா சொன்ன அவன்?
சிரிச்சுக்கிட்டே மிரட்டுறாயா, ரொம்ப அனாவசியமா பேசுறான். நீ தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க வீட்டு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? ஐநூறு கோடி சொத்தை உன் பேருக்கு எழுதி வாங்கிட்டியா? நீ ஒத்து வரலைனா உன் மேல போலீஸ்ல புகார் கொடுப்பானா, உன்னை வாழ்நாள் முழுக்க உள்ள வச்சிருவானா.
உங்க ஊர்லயே நாங்க நினைச்சது செஞ்சோம், இது எங்க ஊரு, எங்க அண்ணன் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவோம்னு சொல்றாயா?
அப்படியா சொன்னாவன்? அவனுக்கு அவ்வளவு திமிரா?
அது மட்டும் இல்ல கதிரு, இன்னும் ரெண்டு மணி நேரம் டைம் தர்றேன், நீ உன் பிள்ளைய கூட்டு வந்து தேவிக்கிட்ட மன்னிப்பு கேளு, ஒழுங்கா குடும்பத்தை சொல்லு. நீயும் உன் தம்பியும் உங்க கிராமத்துக்கே ஓடி போயிருங்க, இல்லைனா உன் ஒரே பிள்ளைய நீ இழந்துருவேன்னு மிரட்டுறாயா? என் ரத்தமெல்லாம் அப்படியே கொதிக்கிறா.
என்ன நெஞ்செழுத்தம் இருந்திருந்தா அவன் எங்க அம்மாவை மிரட்டிருப்பான். அவன அம்மா,
கதிரு, தம்பி உங்ககிட்ட சொன்னானா என்ன நடந்துச்சுன்னு கேட்டியா? அந்த நடராஜ உன் அப்பாவை கொன்ன மாதிரி உன்னையும் கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு போறான்டா.
என்ன ஒரு துணிச்சல் பாத்தியா? உன் அப்பாவை கொன்னது சிதம்பரம் தான்னு இப்ப நல்லா தெரிஞ்சிருச்சுல்ல. நாம தேவி கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அவளோட நீ குடும்பம் நடத்தணுமா? அந்த ஆளு நான் ஒரு பொம்பளைன்னு கூட பார்க்காம எவ்வளவு துணிச்சலா மிரட்டிட்டு போறான். அவனை விடக்கூடாது கதிரு, விடவே கூடாது.
அந்த நடராஜன் உன் மேல அத்தனை பழிய சுமத்துறான் மாப்ள. அவன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பானா, நீ வாழ்நாள் முழுக்க உள்ளே இருக்கணுமா? அக்காவுக்கு கட்டுப்பட்டு நான் பேசாம இருந்தேன், இல்ல அவனை இந்த இடத்துல புலி போட்டு போட்டா.
நான் பண்ணிருக்கணும் மாமா அதை. என்னைக்கு எங்க அப்பாவை கொன்னது அந்த சிதம்பரம்னு தெரிஞ்சதோ அன்னைக்கே அவனையும் அவன் குடும்பத்தையும் வேரோட வெட்டி சாச்சிருக்கணும். விட்டு வச்சிருக்கேன் பாத்தீங்களா? அதுதான் நான் செஞ்ச தப்பு. நம்ம வீட்டு படியேறி வந்து அம்மாவை அவமானப்படுத்திட்டு போயிருக்கானுங்கன்னா அவனுங்களுக்கு என்ன நெஞ்செழுத்தம் இருக்கணும். விட மாட்டேன், ஒருத்தனையும் விட மாட்டேன். அம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா. அந்த நடராஜ உங்ககிட்ட பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் சொல்லிதான் ஆகணும். எங்க அப்பாவை கொலை பண்ண அவனுங்களை, உங்களை அவமானப்படுத்தின அவனுங்களை நான் சும்மா விட மாட்டேன், விட மாட்டேன், நான் விட மாட்டேமா.
ஐயோ மச்சான் மச்சான், டேய் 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 இருடா, சொன்னா கேளு. இந்த பாரு, கொஞ்சம் அவசரப்படாத. அவங்களை கூப்பிட்டு நம்ம என்னன்னு கேட்போம், என்னன்னு விசாரிப்போம். அவசரப்பட்டு ஏதாவது செய்ய போனா தப்பா போயிடும்டா.
போட்டுண்டா. அவனுங்க கொலை பண்ணுவானுங்க, சட்டத்தை ஏமாத்துவானுங்க, ஒதுங்கி போறவனுங்களை வீடேறி வந்து மிரட்டுவானுங்க. நாம வாயை மட்டும் சும்மா உட்காந்துக்கணுமா? இப்படிலாம் பண்றானுங்கன்னா அது காரணம் என்ன? பணத்திமிரு தானே. நாம எது பண்ணாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கிற நினைப்பு தானே. நான் இருக்கேன்டா, நான் ஒருத்தன் இருக்கேங்கிறத அவங்களுக்கு காட்டு. அவனுங்களை
இந்த பாரு, அதுக்காக நாமளும் அவங்கள மாதிரி வெட்டு குத்து கொலைன்னு இறங்கணும்ன்றியா? இந்த பாரு, அப்படிலாம் செஞ்சா அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். சொன்னா கேளு, கொஞ்சம் பொறுமையா என்ன எதுன்னு விசாரிச்சு பாத்துக்கலாம்.
என்னைக்கு அந்த ஆளை பத்தின ரகசியத்தை எங்க அம்மா சொன்னாங்களோ அன்னைக்கு அந்த சிதம்பரத்தை கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிருக்கணும். கடைசி காலத்துல எங்க அம்மா கூட இருந்து அவங்கள நல்லபடியா பாத்துக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் அடங்கி போயிருக்கேன். ஆனா இப்ப அவனுங்க வீடேறி வந்து மிரட்டுறானுங்கன்னா இன்னும் அவனுங்க என்ன வேணாலும் செய்வானுங்க. விட மாட்டாங்கடா, விட மாட்டாங்க.
இல்ல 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 நான் சொல்றதை கேள.
நாம ஒதுங்கி போனா அவங்க நம்மள வாழ விட மாட்டாங்க.
இந்த பாரு, நீ சொல்றதே நியாயமா இருந்தாலும் அதை நம்ம பொறுமையா பேசி தீர்த்துக்கலாம். அவசரப்படாத, கொஞ்சம் அமைதியாடுறா. நான் சொல்ல
ராமு, அவனை தடுக்காத. எதிர்த்து கேட்கறதுக்கு என் பிள்ளை இருக்கான்னு அவங்களுக்கு தெரியணும்.
ஆமா, கிராமத்தாளுங்கன்னா மிரட்டினா பயந்துருவாங்க, வழிக்கு வந்துருவாங்க, விலை கொடுத்து வாங்கலாம்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. நமக்கும் கோவம் வரும், நமக்கு ரோசமும் வீரமும் அதிகம்னு அவங்களுக்கு தெரிய வேணாம்.
கதிரு, நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, அவங்கள ஆண்டவ தண்டிப்பான்னு விட்டேன். ஏன் எதிர்க்கவே? உன் அப்பாவை கொன்னது அந்த சிதம்பரம் தான்னு அந்த நடராஜ சொல்றான்னா அவங்கள விடவே கூடாது. அந்த குடும்பமே நமக்கு எதிரி. உன் பொண்டாட்டி தேவிய பத்தி நீ நினைக்கவே நினைக்காத. நீ இனிமே அவ கூட ஒரே ஒரு நாள் வாழ்ந்தா கூட அது நீ உங்க அப்பாக்கு செய்யற துரோகண்டா. போ, உங்க மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்னு சொல்லு. இனிமே தேவிக்கு உனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, இந்த ஜென்மத்துல அவளை சேர்த்துக்க போறதில்லைன்னு தலைமொழிகிட்டு வா. எவனாவது தடுத்தான்னா வெட்டுடா, தப்பே இல்ல. முருகேச மகன்னு மார்த்தட்டி சொல்லிட்டு வா. உன் அம்மா சொல்றேன்டா, போ.
அம்மா, அவன் தான் ஆத்திரத்துல பேசுறான், போ வேணாம் சொல்லுங்கம்மா, போ சொல்லுங்கம்மா. மச்சான் சொன்னா கேளு, பேசி தீர்த்துக்கலாம். சொன்னா கேளு.
ஏய் நீ போடா.
டேய் நான் வரேன். டேய் டேய் ஐயோ.